ஏம்மா ஹிந்தியில் கேட்கணும், நீ கேளு.
டீ தூளுக்கு என்ன?
டீ தூள் எங்கே இருக்குது?
இந்த அப்புறம் இங்கே இருக்குது.
டீ தூளுக்கு சாயா பத்தி.
சாயா பத்தி.
ஆமாம்.
அப்போ சர்க்கரைக்கு?
சீனி.
சீனி.
ம்.
பாலுக்கு?
தூது.
தூதா?
ம்.
பூவுக்கு?
ஃபூல்.
ஃபூல்.
கரெக்டாக உச்சரிச்சா நல்ல வார்த்தை, தப்பாக கொஞ்சம் உச்சரிச்சுனா கூட கெட்ட வார்த்தையாக போயிடும்.
அதனால தான் கேட்டேன் ஃபூல்.
ஃபூல்.
ஆ.
இங்கிலீஷில் ஃபூல்னு சொல்கிறோம்ல, அந்த ஃபூல் தான் ஃப்ளவர்.
ஆ. ஓகே. அப்போ வெங்காயத்துக்கு இங்கே ஹிந்தியில் என்ன?
பியாஜ்.
என்னது பியாஜா?
ம். பியாஜ்.
தக்காளிக்கு?
டமாட்டர்.
ஏன் குவார்டர் சொல்கிற மாதிரி டமாட்டர்?
டமாட்டர் குவார்ட்டர் இல்லை, டமாட்டர். டர் டர்ரு, அது குவார்ட்டரு. ஆமாம், டர் டர்.
ஆ, அதனால தான் சொன்னேன் டமாட்டர்.
அது ஆமாம், டமாட்டர்.
ஆ ஓகே. நெய்?
கீ.
கீ.
கீ, அவ்வளோதான்.
பச்சை மிளகாய்க்கு?
ஹரி மிர்ச்.
இது அரி மிர்ச்சா?
ஹரி மிர்ச்.
அரி மிர்ச்.
சிவப்பு மிளகாய்க்கு லால் மிர்ச்.
ஆ.
அங்கே இருக்கு பார்த்தியா சாபுன்.
பாத்திரங்கள் ஒரு சோப்புக்கு என்னது?
சாபுன், சோப்புக்கு சாபுன்.
ஆ.
நீ வச்சுக்கிறியா குண்டான்?
ஆமாம்.
அது பேர் பர்த்தன்.
ஆ பர்த்தனா?
பர்த்தன். பர்த்தன் இல்லை, படத்தன்.
பர்த்தன்.
ஆ,
படுத்துக்கிட்டு இருக்கிறான் பாருங்கிற மாதிரி.
எனக்கு தெரிஞ்ச ஹிந்தி மறந்துடும் போல இருக்குதே. நான் எப்படி சொல்கிறேன் அப்படியே சொல்லு, நீ ஏதோ மாற்றி சொல்லி என்னை மறக்கடிச்சிடாத. அடுத்து
இல்லை மாமா, அப்படிதானே மாமா இருக்குது.
பர்த்தன்.
ஆ.
இதுக்கு பேர் கடாய்.
கடாயி, வானலி, கடாய்.
கடாய். ம்.
ஆ.
வேற இதுக்கு பேர் சன்னி.
அப்பா
சன்னி. இதுதான் சுத்த ஹிந்தி. ம்.
அது சுத்த இந்தியா. எண்ணெய்க்கு என்ன ஹிந்தியில?
ஐயோ, என்னைக்கா? தேல் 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 தேல்.
தெரியல. ஆ. ஆ, பத்தியா நீயே யோசனை பண்ணி சொல்ற.
கடிக்கிற. திடீர்னு ஒரு கேள்வி கேட்கும்போது அப்புறம் நான் எழுதி வச்சுட்டு பேசுகிறேன்.
புளி.
இம்பிலி.
இம்பிலி.
குழம்புக்கு போடுற புளிக்கு பேர் தான் இம்பிலி.
ஆ.
ஆ.
அப்ப அந்த புளிக்கு பேரு?
அதுக்கு பேர் சேர்.
சேர். ம்.
காட்டில் இருக்கிறதுக்கு பேர் ஷேர். அதான் சிங்கம்.
ஆ ஓகே. பருப்புக்கு?
தால்.
டால். எல்லா பருப்புக்கும் ஒரே தான்.
தால் தான்.
டால் தான்.
தாலுக்கு அப்புறம் என்னென்ன போடுறியோ அந்த மசூர் தால் அப்படின்னு சொல்கிறோம்ல, லால் தால் அப்படின்னு பேர் மாறுது. இப்போ எப்படி அந்த கடலை அந்த பருப்பு இந்த பருப்புன்னு சொல்கிறோம். பருப்புனா தால். ஆனால் அங்கே இருக்கிற பருப்பு இங்கே கிடையாது, இங்கே இருக்கிற பருப்பு அங்கே கிடையாது. அதனால் நீ இங்கிட்டு பருப்பு வச்சு நீ கேட்க முடியாது ஹிந்தியில்.
அங்கே ராஜ்மா இருக்கும், இங்கே ராஜ்மானா யாருக்கும் என்னென்னு கேட்குது.
தட்டைப்பயிறு.
தட்டைப்பயிறு வேறு, ராஜ்மா வேறு.
ஆமா, ராஜ்மா அது தட்டைப்பயிரோட நீட் நீட்டா இருக்கும் ராஜ்மாங்கிறது.
ஆமாம், அது வேறு, இது வேறு.
அப்ப தட்டைப்பயிருக்கு ஹிந்தியில என்ன?
அதான் சொல்கிறேன்ல, இங்கே இருக்கிறதெல்லாம் அங்கே கிடையாது, அங்கே இருக்கிறது இங்கே கிடையாது.
ஓ.
அதனால் நீ வந்து அந்த கேள்வி கேட்கவே முடியாது.
உப்புக்கு?
நமக்.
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 ரெண்டு உப்புக்கும் ஒரே பேர் தானா? தூளுப்பு, கல்லுப்பு.
நமக்குனாவே உப்பு தான். நீ தூள் ஆக்கணும்னா என்ன ஆக்கணும்னா பவுடர் நமக் அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான்.
ஆ.
பொடிக்கு தூள்.
தூள். பொடிக்கு தூளா?
ம், தூள். நம்ம தூளுங்கிறோம், அது தூள்.
நல்லா கேட்டுக்குங்க மக்களே, பொடிக்கு தூள். பொறுக்கின்னு சொல்ற மாதிரியே இருக்குது பொடிக்கு தூள்.
அது நீ எப்படின்னு வச்சுக்க.
ஆ.
பவுடர்னு சொல்லுவாங்க, ஆட்டான்னு சொல்லுவாங்க.
ஆ.
ஆட்டானா பவுடருக்கு சம்மந்தப்பட்ட வார்த்தைகள் எல்லாமே ஆட்டா தான். அது எந்த ஆட்டாவை சொல்கிறோமோ அதை பொறுத்துக்குது.
ஆ.
கோதுமை ஆட்டா அப்படின்னா கோதுமை பவுட்ரு. அதே மாதிரி ஆட்டா அப்படின்னாவே பவுடருக்கு சம்மந்தப்பட்ட வார்த்தைகள்.
ம்.
சாவலுக்கு ஆட்டா அப்படின்னா அரிசி பருப்பு, அரிசி பவுடர். அது மாதிரி பேர் மாறிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
நீ பவுடர் கேட்டீங்க, பவுடர் சொல்லிட்டேன்.
ஓகே.
கடவுளுக்கு பேர் என்ன தெரியுமா இங்கிலீஷில், ஹிந்தியில்?
தெரியாது.
பகவான்.
ஆ, பகவான். ஹரே பகவான். ஆ, நான் நிறைய பார்த்துருக்கிறேன். ஹரே பகவான்.
எங்கே பார்த்துருக்க? படத்துலையா?
படத்துல பார்த்துருக்கிறேன். நேர்ல சொல்லி எங்க கேள்விப்பட்டதில்ல.
நேரில் யார் சொல்லுவாங்க? சொல்லுவாங்களே, ஏதாவது பிரச்சனை, ஐயோ கடவுளே அப்படின்னா அரே பகவான் எஸ்ஐக்யூ சங்கட் மே டால்.
ஆ.
சங்கட்னா என்ன?
சங்கடமா இருக்குது.
கஷ்டம்.
ஓ.
கஷ்டம் தான் ஹிந்தியில் சங்கட். நாய் என்ன?
நாய்க்கு ஐயோ ஐயோ மறந்து போச்சே, மறந்து போச்சே. நல்ல பேரு, நல்ல பேரு.
முடி திருத்துபவர்.
நாய்க்கா?
ஆமாம் ஆமாம்.
ஹிந்திலையா?
தமிழில் இந்த முடி திருத்துறவங்கள பேரை ஹிந்தியில் நாயின்னு தான் பேர்.
ஆ.
நம்ம நாசுவர் சொல்கிறோம்ல, முடி திருத்துறவங்கள, அது அங்கே வந்து நாய்.
ஆமா. ஓகே.
இது என்னது?
மூக்கு.
இது அங்கே நாக்கு.
அப்ப நாக்க?
ஜீப்பு.
ஜீப்பா?
வண்டி ஓட்டுறோம்ல ஜீப்பு, அந்த ஜீப் தான் இதுதான் ஜீப்பு.
ஆமா. அப்ப பல்லுக்கு?
தாத்.
தாத். கண்ணுக்கு?
ஆங்க்.
ஆங்கு. காது?
கான்.
கான். தலை?
சர்.
சர்.
சர்ன்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் லோக்கலாக சொன்னால் கோப்படி.
கோப்பிடி. கன்னம்?
கால்.
கால். ம். ஓகே.
இது நீ போட்டிருக்கிறது பேர் கப்படா.
கப்படா.
அதாவது உடை.
ஆ, அதுக்கு பேர் கப்படா.
அதாவது கப்படா துணி.
ம்.
இது பேர் மூச்.
மீசைக்கு பேர் மூச்சா?
மூச்சு.
சரி, ரைட்டு. அப்ப முடிக்கு பேரு?
பால்.
முடியே இல்லை. நான் வர வேகமா எடுத்து வர காட்டுறேன்.
பால். அப்புறம் பால்.
பாலா?
பால் பாலுங்கிற மாதிரி பால்.
பால். பால்.
பால் அப்படிங்கிறவங்கள பால்.
ஆ.
இதுதான் பால்.
ம்.
இது இன்னொன்று சொல்லுவாங்க, சுடல் அப்படின்னு.
சுடல்.
சுடல்னா பேய் முடின்னு சொல்லுவாங்க.
ஓய்.
சுடல் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ.
இன்னும் ரெண்டு மூணு பேர் இருக்குது. அதை ஊருக்கு ஏற்ற மாதிரி மாறும், கிராமத்துக்கு ஏற்ற மாதிரி.
அதான் அதான்.
சிட்டியில் ஒரு மாதிரி, சிட்டியில் வந்து பால்னு சொல்லுவாங்க. லேடிஸ் பால், ஜென்ட்ஸ் பால், அவ்வளோதான்.
தண்ணிக்கு?
பானி.
பானி தேக்கோ.
பானி தேக்கோல பானி தான்.
ஆ. அப்ப குடு அப்படிங்கிறாங்களே, அதுக்கு என்னது?
தேவ்.
பானி தேவ்.
தோ தோ.
தோ பானி தோ.
ம்.
தோனா 2 பேரு.
அதை அப்படின்னு சொல்லலாம். ரெண்டுக்கு ரெண்டு அர்த்தம் இருக்குது. தோ அப்படின்னா கொடுக்குறது.
ஆ.
நம்பரில் தோன்னா நம்பர் 2.
சாப்பிட வாங்க அப்படிங்கிறது ஹிந்தில எப்படி சொல்றது?
கானா கானே ஆயே.
கானா காலே ஆயே.
கானே ஆயே.
கானா காலி ஆய் ஆயே.
ஆயே. இது பெரியவங்க சொல்கிறது, மரியாதையாக சொல்கிறது.
ஆயே. ஆ.
கானா காலோ ஆனால் சோறு தின்னு.
சின்ன சின்ன பசங்களுக்கு சொல்ற மாதிரியா?
ஆமாம், அது எந்த வார்த்தையை எங்கே பயன்படுத்தணுமோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டே இருக்கும்.
ம்.
கானா காலோ, போஜன் காலோ. போஜன்னா பெரிய பெரிய ஆளுங்க சொல்கிறது போஜன் காலோ, சாப்பிட வாங்க.
ம்.
சோறு தின்னுங்கிறதுக்கும் சாப்பிடுங்கன்னு சொல்கிறதுக்கும் ஒரு இது இருக்குல்ல, அதே மாதிரி தான்.
வித்தியாசம் இருக்குது. ம்.
அதே மாதிரி சாய் பிலாவ், அதாவது சாய் தோன்னு சொல்லுவாங்க.
ம்.
சாய் பிலாவ் அப்படின்னா கொஞ்சம் குடிக்க டீ கொடுங்க அப்படின்னு சொல்லிக்கலாம்.
பிலாவ். ஆ. Okay done.
இதில் ரெண்டு வகையாக மாறுபடும். அது சொல்கிற ஆளை பொறுத்து, இடத்த பொறுத்து.
பொருள் மாறும்.
பொருள் மாறாது, மரியாதை மாறும், சொல்லு மாறும்.
அதாவது சொல். ஆ.
இந்த மாதிரி ஒன்று இருக்குது.
ஓகே. எனக்கு தலை வலிக்குது.
சர் தர்த் ஹே, சர் தரத் ஹே.
ஐயோ! உண்மையாலுமே எனக்கு தலை வலிக்குதுன்னு நான் அதுக்கு அர்த்தம் கேட்கல.
அதே நான் சச் மே தர்த் ஹே, நிஜமாலுமே தலை வலிக்குது. சச் மே
அதோட சேர்ந்து கண்ணும் வலிக்குதே.
ஆங்கே தர்த் ஹே.
2 நாளா டீ குடிக்கல.
दो दिन से चाय नहीं पिया, दो दिन से चाय नहीं पिया.
பியா.
2 நாளாக டீ குடிக்கல,
ஆ.
குடிக்கவில்லை.
அதான்.
சரி, இதில் 8 நிமிஷம் ஆயிடுச்சு.
ஓகே.
சரி, ஓகே, ஒன்று அறிமுகப்படுத்திங்க. சேனல் ஏங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? கொஞ்சம் சேனலை பார்க்குறீங்க, நல்லா இருக்குதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், பிடிக்கலன்னா கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரி வீடியோ பண்ணுறதுன்னு. Hindi to Tamil, Tamil to Hindi, Tamil to ஹிந்திலாம் இல்லை, Hindi to Tamil, Tamil to Hindi, எப்படி வேணாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். அதாவது நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுறதை வச்சு தான் நாங்கள் வந்து எந்த மாதிரி வீடியோ போட்டால் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் எங்களுக்கும் பிடிச்சிருக்கணும், மற்றவங்களை யாருக்கும் பாதிக்கவும் கூடாது. அந்த மாதிரி வீடியோ தான் நாங்கள்லாம் பண்ணுறது. ஃபேமிலி விலாகு. இவங்க தான் இந்த வீட்டு நடத்துனர்.
எஜம். ஆமா. நடத்துனர். நடத்துனர், கண்ட்ரைட்டர்.
நடத்துனர்னா இயக்குனர்னு சொல்லலாம். நடத்துனர்னா அந்த வீட்டை வழி நடத்துறவங்கன்னு அர்த்தம் தமிழில்.
ஆ.
எனக்கு ஹிந்தி எந்த அளவுக்கு தெரியுமோ தமிழும் தெரியும்.
ஆளுநர் வீட்டை ஆளுறவங்க தான். அதாவது ஆளுறவங்கலாம் யார்? மிரட்டி அதிகாரம் பண்ணுறவங்க தான் ஆளுநர். நீ நடத்துனர், வீட்டை செயல்படுத்திட்டு இருக்கிற.
ம்.
ரெண்டுக்கும் வித்தியாசம் வேறு வேறு இருக்குது. ஓகே சொந்தங்களே, தயவுசெய்து கமெண்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் கேட்டு வாங்கணுமா? நீங்களாம் பண்ண மாட்டீங்களா? சரி, உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணு.
பிடிக்கலினாலும் லைக் பண்ணுங்க.
பிடிக்கலனா லைக் பண்ணுங்கள், எங்கள் சந்தோஷத்துக்காக அது.
மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.
ஆமாம், அது ரொம்ப முக்கியம். ஏன்னா அப்போ தான் நீங்கள் எத்தனை பேர் பார்க்குறீங்க, நீங்கள் எங்கேருந்து பார்க்குறீங்க, எந்த ஏரியாவிலேருந்து பார்க்குறீங்கிறத கொஞ்சம் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
ஆமா.
நாங்கள் சென்னையில் இருக்கோம். அதனால் பாருங்கள், அடுத்த கால் வந்துருச்சு ஃபோனு. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு ஃபோன் பேசுவா எங்கள் ஆள்.
இல்ல, புது நம்பரு.
புது நம்பரா? டெலிவரி எதாவது போட்டிருக்கியா?
இல்லையே.
சரி, ஓகே மக்களே, எதாக இருந்தாலும் சரி, நன்றி, வணக்கம்.